ஒரு தெய்வம் தந்த பூவே.
ஈவினிங்கு ஸ்கூல் விட்டு வந்தியா? என்ன வாங்கி கேட்ட?
தெரியலையே. விளாட்ட சொல்ல.
பள்ளிக்கு போனல்ல, நேராக வீட்டுக்கு தானே வரணும். வீட்டுக்கு வர வேணாம், எனக்கு குச்சி மிட்டாய் தான் வேணும்னு கேட்குற. அதுவும் நீ சொல்கிற குச்சி மிட்டாய் தான் வேணும். கீழெல்லாம் வந்து பாரு சிந்துது, அப்படியே பிசு பிசுன்னு விட்டோம். நீ ஃபஸ்ட்டு சோஃபாலேயே உட்காராத.
தயிர் சோறு சாப்பிட்டேன்.
ஈவினிங் என்ன ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டு அடம் பிடிச்சு வாங்கினேன்.
அது இந்த ஸ்நாக்ஸ்ன்னு மட்டும் நினச்சிக்காத, அது ஸ்நாக்ஸு.
ஸ்கூலு விட்டு வீட்டுக்கு கூட வரல, வாசலில் பஞ்சு மிட்டாய்க்காரன் போனோடனே பஞ்சு மிட்டாய் தான் வேணும்னு சொல்லிட்டு நின்ற.
பஞ்சு மிட்டாயே அது கிடையாது.
அது பேர் என்ன?
பப்ஸு.
பப்ஸா? பப்ஸு கிடையாது, பஞ்சு மிட்டாய் தான்.
இல்லை, பஞ்சு மிட்டாய் அது பேரு. சோன் பப்படியில் நான் சாப்பிடவே இல்லை.
அப்போ நீ சாப்பிடல, நீ சாப்பிட்டது யாரு?
தயிர் சோறு தான் சாப்பிட்டேன்.
அது ஸ்கூல்லெல்லாம் சாப்பிட்ட நீனு. சரி, பள்ளிக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு வராமல் இங்கே வழியை விடு, அங்கே போகணும்.
ஸ்கூலில் தானே கேட்குறேன்.
ஏன் அங்கே போகணும்? குச்சி மிட்டாய் வேணும்னு கேட்குற. ஆ, அதுவும் குச்சி மிட்டாயிலேயே நான் சொல்கிற குச்சி மிட்டாய் தான் நீ வாங்கி தரணும்னு நீ ரூல்ஸ் வேறு போடுற.
அப்படி
இந்த குச்சி மிட்டாய்க்கு என்ன குறைச்ச? நீ கேட்கறதுக்கு முன்னாடி நான் வாங்கி கொடுத்தேன். ஆனால் இது வேணான்ட்டு வெக்கமே இல்லாமல் நீ சாப்பிட்ற.
பாய்.
சாப்பிட்டதையும் வாயில் வச்சு நிற்கிற. இந்த அதில் வைரஸ் இருக்குது.
வைரஸ்.
சரி, இப்படி உட்காரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் உட்காரு. என் மேலே சோஃபா ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு.
ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அகமது பாவி
Ahmed cheese Maggi.
Ahmed cheese Maggi.
புக்கில் இப்போ இந்த ரூல்ஸ் எழுதிருக்கு, அப்புறம் பின்னாடி உள்ள கலை சொல்லு, அந்த மாதிரி உள்ளதெல்லாம் முன்னாடி கேட்பாங்களா, அந்த மாதிரி சொல்லு.
இப்போ பிரித்து பார்த்தா ஒரு மேஜிக்கலான ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும். பாருங்க. ஏ அப்பா, என்னம்மா எனக்கு மட்டும் கொடுக்கல? தாத்தா தாத்தா பொடி.
ஒரு நிமிஷம். இந்த பிஸ்கட்டில் வந்து தலைக்கீழ பிரிச்சிருக்க, அதனால தான் உனக்கு வந்து அந்த மேஜிக் பிஸ்கட்டு இல்லை. இப்போ உன் பிஸ்கட்லாம் எப்படி இருக்குது? வழக்கம் போல் இதே மாதிரி இருக்குது. அப்படியே என் பிஸ்கட் அப்படியே மாற்றிடுவான்.
என் விஷயங்க பார்த்தீங்களா?
அந்த ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயே கண்ணாடி மாதிரி இருக்குது பாரு பிஸ்கட்.
கண்ணாடி மாதிரி இருக்குது.
இப்போ புதுசாக குழந்தைங்களுக்காக கொடுத்துருக்காங்க. அகமது வந்து தலைக்கீழ பிரித்ததுனால.
இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த பக்கம் ஓப்பன் பண்ணு.
வீடியோ எடுத்து.
பசி வந்துருச்சு அவனுக்கு.
ஆமாம்.
இந்த பிஸ்கட் வந்து யார் பொறுமையாக சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின்னர். ஏன் அகமது?
ம்.
நீ வந்து ஹாலிஸு, நான் வந்து காஃபி.
வச்சிருக்காங்க.
நீங்கள் காட்டு.
இங்கே காமிச்சு இங்கே வச்சிருக்காங்க.
ஆமாம்,
கீழே வாங்கன்னு நினச்சேன்.
ஒரு 4 பிஸ்கட் எடுத்தோன்னே வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், இதுதான் இப்போ குழந்தைங்கள் குழந்தைங்களை கவர் பண்ணுறதுக்கான பிஸ்கட். கண்ணாடி போட்டு.
ஏன்
என் பிஸ்கட்டை இவன் சாப்பிட்டதுனால இவன் பிஸ்கட்டை இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
நான் சாப்பிடவே இல்லை. அவங்கெல்லாம் ஏமாத்துறாங்க.
மறுபடியும் உழுவ போகுது பாரு. நீ போய் சொல்கிறல்ல, அப்படியே ஹாலிஸ்லேயே உழுவ போகுது பாரு.
நான் விடுவேன்.
இன்னைக்கு ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, என்ன சொல்லி கொடுத்தாங்க?
எப்படி அடிக்கணுமோ அடிக்கிறது சொல்லி கொடுத்தாங்க.
என்ன அடிக்குது கலரா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
இன்னைக்கு
மேத்து மேத் இல்லை, மேத் இல்லை.
ம்
மேத்து தான். மேத்து, யோகா, அடுத்தது யூஎஸ்,
ம்
அடுத்தது சிசஸ் கூட எடுக்கல, தமிழும் எடுக்கல. ரெண்டு சப்ஜெக்ட் எடுக்கல.
ஜாலியாக இருந்துச்சா? 2 சப்ஜெக்ட் எடுத்தாது.
சிசஸ் மட்டும் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். சிசஸோட தமிழ்ல எடுத்தால் ஜாலியாக தான் இருக்கும்.
கிளாஸ் எடுக்கும்போது கிளாஸை கவனிச்சே உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட கதை பேசுனீங்க.
கவனிச்சேன்.
இன்றைக்கி சாப்பாடு என்ன வச்சேன் லன்ச்சு?
வேணுமே பண்ணாத.
சரி உட்காரு, கைது அவுந்துட போகுது.
இப்போ லாஸ்ட்டாக பாரு, லாஸ்ட்லேயோ கண்ணாடி இருக்கும்.
கிடையாது, ஒன்று தான் கொடுப்பாங்க ஒரு பிஸ்கட்டுக்கு.
வேண்டாம் பாரு நீனு.
பாப்போமா?
ஆ
உன்னோட ஃப்ரெண்டுக்கு லேட்டாக வந்தான் மித்ரன்னு நான் பார்த்தேன் லன்ச் வைக்கும்போது. போய் அக்காவுக்கு போய் லன்ச் வச்சுட்டு வந்தேன்னே, அப்போ வந்தான் லேட்டாக.
இது பாருவா.
இல்லை.
இல்லை
ம்
இருக்கு
இல்லைம்மா, எல்லா பிஸ்கட்லேயும் ஒன்று தான் கொடுப்பாங்க. உங்கள் தாத்தாவா 4-5 பிஸ்கட் வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா?
இந்த mistake.
Okay bye.
No bye.
ஏய், ரொம்ப இருட்டாக இருக்குது, மேக்கப் இல்லையா? இப்படி குனிஞ்சு குனிஞ்சு சாப்பிடும்போதே கீழே மேலே எங்கே பார்த்தாலும் சிந்துது பாரு. ஃபஸ்ட்டு பிஸ்கட் வந்து கண்ணாடி இருக்கும், மற்ற பிஸ்கட்லாம் இப்படியே தான் இருக்கும். அந்த கண்ணாடி பிஸ்கட்டை ஒரு பையன் திருட்டிட்டான்.
நல்லா தெரியல, அம்மா சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க.
பொய் சொல்கிறான். இந்த வீடியோவில் கவர் ஆகிருக்கு நீ எடுத்ததை.
நான் எடுத்துட்டு கொடுத்துட்டேனே.
வயிற்றுள்ளார போயிடுச்சு. பொய் சொன்னேன், அதான் பாரு, பொய் சொன்னேன், ஹாரிஸில் விழுந்துடுச்சு.
நான் போய் சொல்லவே இல்லை.
இந்த பாரு, இந்த பிஸ்கட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி இப்படி உள்ளார நனைக்கணும், அப்புறம் டக்குன்னு எடுத்துடணும், அவ்வளோதான் அதுக்கு. நீ என்ன பண்ணுறா, அதுல 5 நிமிஷம் சங்கீத ஸ்வரங்கள் அப்படின்னு அப்படியே விட்டுற உள்ளார. அதான் உள்ளார ஆல்ரெடி உள்ளார 2-3 பிஸ்கட் விழுந்துருச்சு. தம்பி
ஆமா, அவருக்கு வேண்டாம்.
துணியெல்லாம் மடிக்கிற, எவ்வளோ துணி மடித்து வச்சிருக்கு தம்பி. இன்றைக்கி ஸ்கூலில் என்ன நடந்துச்சு? என்ன சப்ஜெக்ட் இன்றைக்கி எக்ஸாமு?
இன்னைக்கு அரபி ரசம்
எப்படி எழுதியிருந்த?
நல்லா இருந்துச்சு.
அரபி நீயே எழுதுனீங்க, மிஸ் சொல்லி கொடுத்தாங்களா?
எழுதுறதுல ஓரம்தான்.
ஓரல் கரெக்டாக சொல்லிட்டியா?